நான் பார்த்து வந்து கொண்டா.
ஆமாப்பா, ஆசையாக எனக்கு பார்த்து ஒரு பரிசு கொடுத்தார்கள்.
ஏய், ஆமா.
அதனால உங்களுடைய மருமகள்.
ஏய், அது என் மருமகளா?
ஆமா.
அது என் மருமகளா?
ஆமாப்பா.
அப்ப இது?
அதுவும் உங்க மருமகள் தான்.
ஏய், என்ன சொல்கிறாய்?
அப்பா, நீங்கள் ஆசைப்பட்ட பிரகாரம் உங்களுக்காக ஒரு கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன்.
சரி.
அதே என்னுடைய ஆசை பிரகாரம் நான் ஒரு கல்யாணம் செய்யணும் அல்லவா?
என்ன பேசுகிறாய்?
அப்பா,
யாரிடத்தில் பேசுகிறோம்? சத்தியனும் நிதானம் நேர் நிதானத்தை பேசுகிறாய். எப்படி பேசுகிறாய்? சிறு பிள்ளை விட்டு வெள்ளாமை விளையமாம் வீடு வந்து சேரா என்பார்கள். அந்த பழமொழி விடுத்து சரியாகத்தான் போய்விட்டது.
அப்பா,
மரியாதையாக சொல்கிறேன், அந்த பெண்ணை அனுப்பி வைத்து விடு.
தந்தையே, நான் ஆசை வைத்து விட்டேன். இனிமேல் மாற்ற முடியாது. வாக்கும் கொடுத்து விட்டேன்.
என்னன்னு?
இவளை கல்யாணம் செய்து கொள்வதாக.
ஏய், என்னடா பேசுற? யாருகிட்ட பேசுற?
என்னப்பா?
இல்ல, என்ன பேசுகிறாய்?
ஏன்?
கட்டிய மனைவி ஒருவர் பக்கத்தில் இருக்கும் போது இன்னொரு பெண்ணை கொண்டு வந்து கல்யாணம் செய்து விட்டேன்னு சொல்லுகிறாயே, எப்படி என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும்?
ஏனப்பா?
மரியாதையா அந்த பெண்ணை அனுப்பி வைத்து விடு. தெரிந்தோ தெரியாமலோ உன்னுடைய இளம வயதில் தவறு செய்து விட்டாய். தவறு செய்து விட்டாய் போல் தெரிகிறது. அதனாலே அந்த பெண்ணை எங்கிருந்து அழைத்து வந்தாயோ அங்கேயே அனுப்பி வைத்து விடு.
அப்பா,
அவளுக்கு தேவையான பொன் பொருள் நான் கொடுத்த பின் அனுப்பி வைத்து விடு, போ.
அப்பா, ஒரு காலம் முடியாது. நான் வாழ்ந்தால் இந்த காந்தாவோடு தான் வாழ்வேன். இதற்கு நீங்கள் அனுமதி கொடுத்தால் சரியே, அனுமதி கொடுக்காவிட்டால் சரியே, இவள்தான் என் மனைவி.
ஏய், தெரியாமல் புரியாமல் பேசுகின்றாய்.
என்னப்பா?
அவள் நடை, அவளுடைய உடை, அவளுடைய ஆஞ்சநேகம் பார்த்தால் ஒரு குடும்ப பெண் போலவா தெரிகிறது? ஏதோ எங்கிருந்தோ வந்து காசு பணத்திற்கு ஆசைப்பட்டு விற்கக்கூடிய விலை மாதர் போல் தெரிகிறதா பெண்? ஏய், இந்த பெண்ணையும் பார், பாடுறா, இந்த முகத்தையும் பாடுறா, அந்த பெண்ணையும் பார், அந்த முகத்தையும் பார். அது எப்படி, இது எப்படி? குடும்பத்திற்கு அடக்கமான பெண் போல் இந்த பெண் தோற்றமளிக்கிறது. காசு பணத்திற்கு ஆசைப்பட்டு விலை மாதரை போல் அந்த பெண் தோற்றமளிக்கிறது. அதனால எவ்வளவு பொன் பொருள் தேவையோ அந்த பொன் பொருளை கொடுத்து சீக்கிரமா அனுப்பி வைத்திருப்போம்.
என்ன?
அது யாரு?
இவள் விலை மாதா?
அது யாரு?
ஏய், அது ஒரு வகையில என் பொண்டாட்டி மாதிரி தானே வெய்யி.
ஒரு வகையில பொண்டாட்டியா? என்னதான் இருந்தாலும் என் அழகுக்கு வர.
ஏய்,
உன்னுடைய அழகுக்கு வரும்.
என்னடா?
அப்பா,
மடையாய், என்னடா பேசுகிறாய்? இந்த மலை எங்கே, அந்த மடு எங்கே? இந்த அல்லி மலர் எங்கே, அந்த அழுங்கி மலர் எங்கே?
அழிஞ்சு மலரா?
ஏண்டா, இந்த கோபுரம் எங்கே, அந்த குப்பை தொட்டி மடையா? கொஞ்சமேனும் பாராமல் இப்படிப்பட்ட ஒரு பெண்ணை வைத்துக் கொண்டு தரைக்குறவா பேசுகிறாய்.
தந்தையே!
அவள் நல்லவள் அல்லப்பா. அவள் காசு பணத்திற்காக வேண்டி அவளை மானத்தை விற்றவர்கள் உடலை விற்பவள். அவளை நம்பாதே கண்ணு, என் வார்த்தையை கேள்.
அப்பா, ஏருக்கு மாறாக பேசிக் கொண்டே இருக்கிறீர்கள்.
ஏய், குரங்கின்
ஆயிரம் ஆயிரம் முறை எடுத்து சொன்னாலும் சரியே, இந்த அழகு தெய்வத்தை விட்டு என்னால் வரவே முடியாது.
சாந்தசீலா!
யாரம்மா நீ?
ஏ அப்படியே சப்புன்னு மூடிட்டு நில்லு. உனக்கு எனக்கும் பேச்சு கிடையாது. வேலை என்னமோ அதை பாரு.
அடக்க ஒடுக்கம் இல்லாத வார்த்தை, அடக்க ஒடுக்கம் இல்லாத வார்த்தை பேசுகிறாள் இவள். இவளா உனக்கு குடும்ப பெண்? ஏண்டா குரங்கின் கையிலே மாலை கொடுத்து கோபுரத்தில் அமர வைத்தால் அந்த குரங்கு அந்த மாலை என்னடா செய்யும்? குக்களை பிடித்து கூடு வைத்தாலும் விக்கிர மஞ்சள் பூசி மிக வைத்தாலும் குக்களை குக்களை தான் திரும்பிச்சுட்டாய்.
அப்பா, நானும் வந்ததிலிருந்து பாக்குறேன். என்னுடைய தேவியை பார்த்து ஏறாக வார்த்தைகள் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள்.
சாந்தசியா நீயே கதி என்பதற்காக உனக்காக ஒரு பெண் காத்திருக்கிறார்.
தந்தையே,
அப்பாய முகத்தை பாருங்க, பால்வடி முகத்தை. இப்படிப்பட்ட பால்வடி முகத்தை பார்த்து விட்டு தரைக்குறவாக அந்த பெண்ணை பேசுகிறாய் பக்கத்தில்.
அப்பா, பால்வடி முகமாவது தயிர் வடி முகம் அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. எனக்கு தேவையான பெண்களை திருமணம் செய்வேன். இது என்னுடைய விருப்பம்.
உன் முடிவு?
என்னுடைய முடிவு எனக்கு காந்தா வேண்டும்.
என்னங்க, நீங்க ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ தவறு பண்ணிட்டீங்க. பேசாம அந்த பிள்ளைக்கு அவளுக்கு தேவையான காசு பணத்தை கொடுத்து சீக்கிரமா அனுப்புங்க.
ஏய், நீ இதுக்கு மேல பேசினா வாய் அப்படியே டர்ன்னு கிழிச்சு போவாம்மா.
ஏய்
பொம்பளை பாரு, அவளை பாரு.
பார், பாத்தியா அப்பா?
உனக்கு எனக்கு பேச கிடையாது. உன் வேலை என்னமோ அதை பாத்துட்டு அடே பொம்பளைய தாலி கட்டி போட்டா பொண்டாட்டி
பாத்தியாப்பா?
என்ன
ஆயிருவாளா?
பாத்தியா அவ எப்படி பேசுறா? என்னுடைய காந்தா எவ்வளவு பொறுமையா பேசிட்டு இருக்கிறா பாருங்க.
எப்படா பேசுறா? ஏய்,
இவ்வளவு போய் நீங்க வேணான்னு சொல்றீங்களா? உங்களுக்கே இது நல்லா இருக்காப்பா?
இப்ப நான் கேக்
அப்பா, அந்த முகத்தை பாருப்பா, அந்த அழகை பாரு.
என்ன
இதையெல்லாம் பார்த்து கூடவா இவ்வளவு தவறா பேசணும்? உனக்கு எப்படிப்பா மனசு வருது அப்பா?
ஏன்டா அவ பொம்பளை மாதிரி நடந்துக்கிறா? என்ன அவளை போய் பெருமையா பேசுறியே. இந்த பால்வடி முகத்தை, இந்த முகத்தை பாரப்பா. பாரு, காலால கோலம் போடுற பொம்பளை நம்பவே கூடாது.
ஆஹா
அப்பேற்பட்ட பொம்பளை இவன்.
காலையிலேயே இவ்வளவு அழகா கோலம் போடுறாளே.
வேண்டாவடா.
அப்பா, இங்க பாருப்பா, கால்லயே இவ்வளவு அழகா கோலம் போடுறாளே, இதுல குனிஞ்சு மட்டும் போட்டுட்டானா?
இவ்வளவு சாணி போடுவா கண்டாரு. அவ குஞ்சு போட்டானா ஒரு கூட போயிடுவா.
ஏய்
கோலண்டா மகனே, நகர்பவனி சென்ற உனக்கு ஏதோ புத்தி தடுமாற்றம் போல் தெரிகிறது.
அப்பா, சொன்னால் கேளுங்கள்.
அதனாலே நமக்கு எவ்வளவு காசு பணம் தேவையோ அவளுக்கு நான் அவளை கொடுத்து அனுப்பிடுறேன். நீ நவர்றா, வாடா அந்த பக்கம்.
முடிவா என்னதான் சொல்லு. முடியாது.
அப்பா, முடியாது, முடியவே முடியாது.
என்னடா ஓடாங்கிற என்ன முடிவாக அவளை அனுப்ப முடியுமா
முடிவாக என்ன சொல்றீங்க?
அப்பா பேச்சு கேளுங்க, வாங்க இந்த பக்கம்.
முடியாதா?
யாருடைய பேச்சு கேட்க முடியாது. எனக்கு காந்தா வேண்டும், வேண்டும், வேண்டும்.
அனுப்ப முடியுமா முடியாதா?
முடியாது.
நீ என்னடா சொல்வது? நான் அவளை அனுப்புகிறேன். வாடா இந்த பக்கம். ஓடி.
ஐயோ!
சண்டாளா, என்ன ஒரு மதிகெட்ட பொண்ணு.
ஐயோ வேண்டாம்.
சண்டாளா, சதிகாரா, சதிகாரி பெற்ற பணிகாரா, என் பொண்டாட்டிய கை நீட்டி அடிக்கும் தகுதி உனக்கு எப்படியா வந்தது?
யாரா உன் பொண்டாட்டி?
யாரா?
யாரா எவடா உன் பொண்டாட்டி?
இவதான் என் பொண்டாட்டி.
அவளா?
ஆம்.
காசு வறுக்கும் கள்ளி தேவடி, அவளா உனக்கு பொண்டாட்டி?
ஏய், விடுடி.
ஏய், பச்ச தேவடியா, குடியை கெடுத்தவளே, அவளா உன் பொண்டாட்டி?
அவர் என்னமோ சொல்லிட்டு போறாரு. என்னத்தானே சொல்றாரு, அவர் சொல்லிட்டு போறாரு, விடுங்க.
நான் தேவடியால உனக்கு பொண்டாட்டி? என்ன நாட்டை கெடுத்த நாசக்காரி,
அவர் என்ன
பாருங்க
அவளா உன் பொண்டாட்டி?
எங்க என்னத்தாங்க சொல்றாங்க, சொல்லிட்டு போறாருங்க, விடுங்க.
பாருங்க ஐயா, இப்பயாவது பாருங்க என் பொண்டாட்டியுடைய தன்மைய.
அப்பா கிட்ட சண்டைக்கு போவாதீங்க, அப்பா கிட்ட சண்டைக்கு போவாதீங்க, போவாதீங்க, சொன்னா கேளுங்க.
இவ
குடிக்க முடியலன்னா
இல்ல, என் பொண்டாட்டி பாருங்க, என் பொண்டாட்டி நான் கோவப்பட்ட உடனே என்னை எப்படி வந்து தடுக்கிறான்.
ஏன்டா அவளை இழுத்து
ஐயோ, நம்ம புருஷனுக்கு ஏதாவது ஆயிரமோன்னு சொல்லி என்ன பிடிக்கிறான். ஆனா அந்த தேவடிய கண்டார ஓடி ஏண்டி? ஆமா, உனக்கு நான் புருஷனா இல்ல அவன் புருஷனாடி?
ஐயோ வேண்டாங்க.
சண்டாளா.
அடே, அந்த சீரா
ஏய்,
எங்க வேண்டாங்க, நான் சொல்றது கேளு. ஏன் இப்படி கோவப்படுறீங்க? ஆயிரமே இருந்தாலும் அவங்க அப்பா அப்பா சொல்லாதீங்க.
அவன் அப்பன் இல்லடி.
மூட வாய.
ஏய், அவன் அப்பனா?
பின்ன
அவன் அப்பனா? எனக்கு அப்பன் கிடையாது.
பொண்ணை
நீ அப்பனாடா எனக்கு?
ஏய்
நீ அப்பன் கிடையாது, எனக்கு சகலடா, எனக்கு சகல.
ஏய், சண்டாளா, என்னடா என்னடா?
ஏண்டா ஏண்டா, நீங்களே பாருங்க ஐயா, நீங்களே பாருங்க. கல்யாணம் ஆகி புதுமண தம்பதிகள் வந்த உடனே திட்டம் போட்டு என்ன நகரத்துக்கு அனுப்பி வச்சுட்டு, அப்பவே நான் சந்தேகப்பட்டேன். திட்டம் போட்டு என்ன அனுப்பி வச்சுட்டு ரெண்டு பேரும் இங்க என்னடா பண்ணிட்டு இருந்தீங்க? ஏன்டா ஏன் பொண்டாட்டி கூட நீ வாழ்றதுக்கு நான் தாலி கட்டணுமா?
அட சண்டாளா, ஏய் இப்படி ஒரு வார்த்தை சொல்ல எப்படா ஒரு நாவு வந்தது?
ஏய்,
இந்த பாரு, இந்த முகத்தை பாடுறா, இந்த பால்வடிய முகத்தையும் என்னை பார்த்தா இப்படி ஒரு வார்த்தை சொல்லுகிறாய்.
ஏய், அந்த பால் வடிகிற முகத்தை பார்த்து தான்டா சொல்றேன். அவன் தான் என்ன போக சொல்றான்னு வையே. இந்த கண்டாவளி தேவடியா இவன் என்ன சொல்றான்? ஆத்து தண்ணி, ஆத்து தண்ணியா, ஆத்து தண்ணியா அடிச்சுட்டு போறது கிணத்து தண்ணி தானே. ஏண்டி அவனோட எங்க அப்பனோட சேர்ந்து படுக்கிறதுக்கு என்ன என்ன ஏய், விட்றீ நீ அவனை.
ஏங்க வேண்டாங்க, நான் சொன்னா கேளுங்க.
சாந்தசீலா, ஒரு நாளும் ஒரு பொழுதும் அப்பாவாய என்னை இப்படி எதிர்த்து பேசுறது கிடையாது, அடித்ததும் கிடையாது. இப்ப அந்த தாசிக்காகவும் வேசிக்காகவும் வேண்டி கை தொட்டு அடித்து விட்டாயடா சண்டாளனே. எல்லாம் எனக்கு ஒரு பிள்ளை, நீ எல்லாம் எனக்கு ஒரு மகளா என்ன? வேண்டாம் அப்பா, என் வார்த்தை இப்பொழுதும் சொல்கிறேன் கேள்.
ஏய்,
என்னை அடித்தாலும் பரவாயில்லை, உன் காலை பிடித்து மன்றாடி கேட்கின்றேன். இந்த தாசியை வேசி விட்டு விலகி விட்டு நீ வந்து விடப்பா நம்ம அரண்மனைக்கு. வேண்டாமடா, இது ஒரு தாய் இல்லாத பிள்ளை. கடைசியாக நான் வரும்போது தாய்க்கும் தாயாக தந்தைக்கும் தந்தையாக எந்த ஒரு குறை வைக்காமல் அவனை காப்பாற்றுவதற்காக வேண்டி அப்படி உன்னை கட்டி காத்து வந்தேன். கட்டி காத்து வந்த என்னையா இப்படி தூசரமாக அவ்வளவு ஒரு பெரிதாக பேசுகின்றாய்? வேண்டாமடா, வந்துவிடு என்னோடு. அவளை நம்ப வேண்டாம் கண்ணேன், வார்த்தையை நம்பு.
எதுக்குடா நம்ப சொல்றேன்?
வாடா
எதுக்கு நம்ப சொல்றேன்?
வா, உன்னை காலை பிடித்து மன்றாடி கேட்க வந்துவிடு மகனே.
நம்புறது சே, வாடா.
மகனே
அப்பன் அவன் அப்பன், நீ எல்லாம் ஒரு அப்பனாடா? ஏய், என்னைக்கு உன் பொண்டாட்டிக்காக ஏன் பொண்டாட்டி நீ அடிச்சியோ, ஏன் பொண்டாட்டி நீ அடிச்சியோ, இப்பயே நீ சொல், நான் சொல்றேன்டா, நாடு வேணாம், உன் நகரம் வேணாம், உன் சொத்து வேணாம், உன் சுகம் வேணாம், எல்லாம் நீங்களே வச்சு நாசமா போங்கடா.
மகனே, மகனே,
எனக்கு என் காந்தா இருக்காடா?
அப்படி சொல்லுடைய சாந்தசீலா, சாந்தசீலா, என் வார்த்தை கேளடா, போக வேண்டாம்.
என் காந்தா இருக்கா எனக்கு? என்ன?
அவள் வார்த்தையை நம்பாதி, வேசியின் வார்த்தையை நம்பி நீ வீண் போகாதப்பா.
ஏய், இந்த காசு பணத்தை வச்சாலும் சரி, நீயே தின்னுட்டு செத்தாலும் சரி, உன் பொண்டாட்டி நீ எக்கேட நாசமா போங்க. போடா. ஓடி ஓடி.
கல்யாணம் செய்து உன் தந்தையாரிடத்தில் சொல்லிவிட்டு உன்னை அழைத்து வரும்போது தந்தைக்கு தந்தையாகவும் தாய்க்கும் தாயாக இருந்து இனிமேல் இது உன் பிள்ளை அல்ல என் பிள்ளை, என் மாமா சம்பந்தியே நல்லபடியா வச்சிரு பிள்ளைம்மா உன்னை சொல்லி கூட்டி வந்தேன். இப்பொழுது இங்கு வந்து உன்னுடைய வாழ்க்கை நினைத்தால் என் அங்கமெல்லாம் பத்தி எரிகிறது. நான் என்ன செய்வேன் அம்மா, நான் என்ன செய்வேன்?
தாசியின் வலையிலே விழுந்து விட்டான் என் மகன். அந்த வேசியின் வலையிலே விரித்த வலையிலே விழுந்து விட்டான் சாந்தசீலன். இனி உன் வாழ்க்கை எக்கதி ஆகுமோ எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே கற்பகவல்லி. நான் என்ன செய்வேன் கண்ணே, என்ன செய்வேன்?
ஐயோ, இந்த மாமாவை நம்பி வந்து
கற்பகவல்லி.
எனது மாமா. ஐயோ, இப்ப மனம் கலங்கி நான் நிற்கிறேனே.
மருமகளே.
ஐயோ, இந்த தாயில்ல
பாய் பாய் ஒன்று கொடுங்க பார்க்கலாம். பாய் பாய்
ஐயோ மருமகளே, அம்மா, ஐயோ மருமகளே, ஐயோ மருமகளே, ஐயோ மருமகளே, இல்லையம்மா, ஏதோ தெரியவில்லை, என் நெஞ்சானது வலிக்கின்றது, என்ன ஆகுமோ தெரியவில்லையே மருமகளே, என்னால் ஒன்றும் முடியவில்லையே, மூச்சே விட முடியவில்லை.
என்ன மாமாச்சு? ஐயோ இருங்க மாமா.
அம்மா
கூட
மாமா, தண்ணி குடிங்க மாமா. தண்ணி குடி. தண்ணீர் குடிக்கவா? என் நிலைமை இப்பொழுது தண்ணீர் குடித்து வாழ்வது போலவா தெரிகிறது? கற்பகவல்லி, என்னுடைய மூச்சானது அடைப்பதை போல் தோற்றமளிக்கிறது, நெஞ்சே அடைக்கின்றது. என்னால் பேச முடியவில்லை. என்ன நிலைமை ஆகுமோ என்று எனக்கே தெரியவில்லை.